கனடாவின் நீதியமைச்சர் சீன் பிரேசர் நாட்டின் முக்கிய உள்கட்டமைப்பு திட்டங்களில் பழங்குடியின் சமூகங்களுக்கு முழுமையான வீட்டோ அதிகாரம் இல்லை என்று முன்னர் தெரிவித்த கருத்துக்களுக்கு முதல் குடிமக்கள் சபை, அதாவது ஏஎஃப்என் கண்டனங்களை தெரிவித்திருந்த நிலையிலே தற்போது ஏஎஃப்என்னிடம் தனிப்பட்ட முறையிலும் பகிரங்கமாகவும் அவர் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். தனது கருத்துக்கள் காயத்தையும் நம்பிக்கை சிதைவையும் ஏற்படுத்தி இருக்கலாம் என அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பிரச்சனையினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப கட்ட கருத்து, அவருடைய ஆரம்ப கட்ட கருத்தை பார்க்க வேண்டும். அதாவது தேசத்தை கட்டியெழுப்பும் திட்டங்களில் பழங்குடியினருடன் கலந்தாலோசிப்பது அரசின் கடமை என்றாலும் அது அவர்களுக்கு முழுமையான வீட்டோ அதிகாரத்தை வழங்காது என சீன் பிரேசர் கடந்த செவ்வாய்க்கிழமை கூறியிருந்தார். இது ஐக்கிய நாடுகள் பழங்குடியின மக்களின் உரிமைகள் பிரகடனத்தின் கீழ் யுஎன்டிஆர்ஐபியின் கீழ் இலவச முன் மற்றும் தகவலறிந்த ஒப்புதல் எஃப் பி ஐ சி குறித்த கேள்விக்கு பதிலளிக்கையின் போது கூறப்பட்டது. இதற்கான எதிர்வினை பார்த்தோமாக இருந்தால் ஏஎஃப்என் தேசிய தலைவர் சிண்டி வுட்ஹவுஸ் நெபினாக் அமைச்சரினுடைய இந்த கருத்து தனக்கு கடும் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியது என்று சொல்லி தன்னுடைய எதிர்வினையை வெளிப்படுத்தியிருந்தார். இதனையடுத்து தான் தற்போது ஜீன் பிரேசர் தன்னுடைய கருத்துக்களால் ஏற்பட்ட பாதிப்பிற்காக மன்னிப்பு கோரியிருக்கின்றார். தான் அந்த கேள்வியினுடைய அடிப்படையே நிராகரித்திருக்க வேண்டும் என்றும் தனது பேச்சு பழங்குடியினரை வளர்ச்சிக்கு எதிரானவர்களாக தவறாக சித்தரிக்கும் சூழலை உருவாக்கியிருக்கலாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அரசின் நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றதா என்று சொன்னால் ஆனால் உண்மையிலேயே இல்லை. மன்னிப்பு கோரிய போதிலும் எஃப் பி ஐ சி என்பது ஒரு முழுமையான வீட்டோ அதிகாரம் அல்ல என்ற அரசின் சட்ட நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை என்பதை பிரேசர் தெளிவுபடுத்தினார். அதாவது கலந்தாலோசனை மற்றும் ஈடுபாடு அவசியமானால் அது எல்லா நேரத்திலும் திட்டத்தை நிறுத்தும் உரிமையை வழங்காது என்பதே அரசின் நிலைப்பாடு. முன்னாள் அமைச்சரினுடைய கருத்தை பார்த்தோமாக இருந்தால் முன்னாள் முடிசூட்டு பழங்குடியினர் உறவுகள் அமைச்சராக இருந்த மார்க் மில்லர் தெரிவித்திருப்பதாவது, நீதிமன்றங்கள் ஐநாவினுடைய அந்த யுஎன்டிஆர்ஐபிஐ வீட்டோ அதிகாரமாக விளக்கவில்லை, மாறாக அர்த்தமுள்ள கலந்தாலோசனைக்கான ஒரு பாதையாகவே கருதுகின்றன என்று முன்னர் சுட்டிக்காட்டியிருந்தார். இப்போது ஏஎஃப்என் தலைவரினுடைய கோரிக்கையை பார்த்தோமாக இருந்தால் அமைச்சர் பிரேசர் தன்னிடம் மன்னிப்பு கோரியதாக ஏஎஃப்என் தலைவர் வுட்ஹவுஸ் நெபினாக் உறுதிப்படுத்தியிருந்தாலும் கூட அனைத்து முதல் குடிமக்களிடமும் தனது கருத்துக்காக அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தினார். கார்னி அரசாங்கம் முக்கிய திட்டங்களை விரைவுபடுத்த முயற்சிக்கும் வேளையில் யுஎன்டிஆர்ஐபியின் கீழ் தங்களின் ஒப்புதல் பெறப்பட வேண்டும் என ஏஎஃப்என் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இது கனடிய வளர்ச்சி திட்டங்களுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்து வருகிறது என்கின்ற ஒரு பரவலான கருத்தும் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் அமைச்சரினுடைய கருத்து இப்படி வந்திருக்கின்றது. அதன் பின்னர் அவர் அதன் தொடர்ச்சியாக எதிர்ப்புகளின் மத்தியில் தன்னுடைய மன்னிப்பையும் கேட்டிருக்கின்றார். சுருக்கமாக சொல்ல போனால் அமைச்சர் பிரேசர் தனது வார்த்தைகளால் ஏற்பட்ட காயத்திற்கு மன்னிப்பு கேட்டாலும் பழங்குடியினர் வீட்டோ அதிகாரம் குறித்த கனடிய அரசின் அடிப்படை சட்ட விளக்கம் இதுவரை அப்படியே தான் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.